கிருஷ்ணகிரிமாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் மாரசந்திரம் ஊராட்சி வீரோஜிப்பள்ளி கிராமத்தில் மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்கள் முன்னிட்டு எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் வீரோஜிப்பள்ளி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுக்கு உரிமையாளருக்கு முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாவது பரிசு எண்பதாயிரம், மூன்றாவது பரிசு அறுபதாயிரம், நான்காம் பரிசு ஐம்பதாயிரம், ஐந்தாம் பரிசாக நாற்பதாயிரம் என பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது. எருது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டு களித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை வீரோஜிப்பள்ளி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.